இது பாருங்க, சில்வர் டாஸ் ஹார்ட் ஷேப்பில் செய்திருக்கணும் பாருங்க.
அஞ்சூறு இல்லை, உங்களுக்கு எவ்வளவு தேவையோ.
இதுவரையில் பார்க்காத மரங்கள் எல்லாம் அந்த சாடி எலம்பி விற்பனை. வணக்கம் பிரபுகளே, கலை வினோதத்துக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நான் உங்கள் அகிலன். இன்றைக்கு நாங்கள் இலங்கையில் யாழ்ப்பாணம் முத்திரச்சந்தியில் இந்த சங்கிலியன் தோப்பில் நிற்கிறோம். இந்த இடத்துல இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மாபெரும் மலர் கண்காட்சியும் மலிவு விற்பனையும் நடைபெற்று கொண்டிருக்குது. இப்போ மக்கள் எல்லாம் வந்து வாங்கி கொண்டு போய் கொண்டிருக்கணும். பார்த்தீங்கன்னா மலர் கண்காட்சி கார்த்திகை பதினாலு முதல் இருபத்தி மூன்று வரை இந்த மலர் கண்காட்சி நடைபெற்று கொண்டிருக்குது. ஆயிரக்கணக்கான மலர்களினுடைய சங்கமமாக இந்த மலர் கண்காட்சி நடைபெற்று கொண்டிருக்குது. நிறைய பூமரங்களை விற்பனை செய்கின்ற அந்த உரிமையாளர்கள் தங்களினுடைய வியாபார நி வியாபார நிலையங்களை அமைச்சு நிறைய பூமரங்கள் பழ மரங்களை விற்று கொண்டிருக்கணும். மலிவு விற்பனை பதினாலாம் தேதி இந்த மாதம் பதினாலாம் தேதியிலிருந்து இருபத்தி மூணாம் தேதி மட்டும் நடைபெற்று கொண்டிருக்கு. அடைமழையிலும் மக்கள் பூமரங்களை மலிவு விற்பனையில் வாங்கி கொண்டிருக்கணும். நீங்களும் விரைவாக வந்து வாங்கி கொள்ளுங்க. இப்போ சரியான மழை பெய்து கொண்டிருக்குது. சரியோ, இந்த மாதத்தில் இந்த மரங்களை எல்லாம் கொண்டே வச்சிங்கண்டா நல்லா வந்துடும். ஏன்னாடா மழை தானே, மழை காலம். அப்போ இதெல்லாம் நல்லா வேரூன்றி நீட்டாக வந்துடும் இந்த மரங்களை. என்னடா அப்போ வளர்ந்துடும். இந்த வீடியோ பார்க்குறார்கள் இருபத்தி மூன்றாம் தேதி மட்டும் வந்து வாங்கலாம். ஆனால் வேகமாக வந்து வாங்கி கொள்ளுங்க. நிறைய பயன் தர மரங்கள் இது பாருங்க. நிறைய குரோட்டன், அந்த கொய்யா எல்லாம் இருக்குது பாருங்க. இந்த செம்பருத்தி, சின்ன சின்ன செம்பருத்தி மரங்கள் எல்லாம் இருக்குது. ஆனால் செம்பருத்தி எவ்வளோ?
நூற்றி ஐம்பது.
நூற்றி எண்பதோ?
ஓ.
மாமரம் எவ்வளோ?
அஞ்சூறு. சொம்ஜேசியா பிளாக்கு.
டொம் ஜேசி எல்லாம் இருக்குண்ணா.
ஓ.
விளாட்டு டொம் ஜேசி ஒட்டு மாமரம் தான் இல்லாமண்ணா.
ம் ஒட்டு
ஒட் ஒட்டு தான். எவ்வளோ? அஞ்சூறுரூவாவோ?
அஞ்சூறு.
அஞ்சூறு. இது என்ன மரம்? இது குரோட்டனே.
ஓ, குரோட்டன்.
நல்ல குரோட்டன் வகையில் பாருங்க, நல்ல வடிவாக இருக்குண்ணே. கொய்யா இருக்குது. கொய்யா எவ்வளோ?
அஞ்சூறு அதான் கிலோ கணக்கு கொய்யா.
ஆ, கிலோ கொய்யா ஒரு கிலோ ஒன்றரை கிலோ காய்க்குமேண்ணே. இது பாருங்க கொய்யாவை. இது வந்து அஞ்சூறுரூவா. மாமரம் ஒட்டு மாமரமும் அஞ்சூறுரூவா. இது பாருங்க, இந்த நெய் நெல்லி எல்லாம் இருக்குது. நிறைய மரங்கள், பயன் தர மரங்கள் எல்லாம் இருக்குது. நிறைய மக்கள் வந்து வாங்கி கொண்டு போய் நம்ம இந்த இதில் வந்து சாடிகள் எல்லாம் கிடையாது. சரியோ, பூமரங்களுக்கு ஏற்ற மாதிரியான சாடி எல்லாம் விற்பனை ஆகி கொண்டிருக்குது. இது சாடி எவ்வளோ? ஆ இல்லை, விலையை கேட்குறேன். விலையை இது பெரிய சாடிகள்
அண்ணா, அந்த பெரிய சாடி எவ்வளோ?
அது இருபது.
இருநூற்றம்பது ரூபா. அஞ்சு இது ஒரு வித்தியாசமான மரம் வாங்கலாங்க, நல்லா இருக்கு. என்ன அந்த பொன் ஆவரசு மாதிரி ஒரு மரம். இது என்ன பேர் இந்த மரத்துக்கு?
இதுக்கு வந்து பவுடர் கப்.
பவுடர் கப்போ?
ம் தும்பு தும்பா பூக்கும், நிறைய பூக்கும்.
ஆ பாருங்க, வடிவா இருக்கானே. எவ்வளோ இது?
இதில் சின்ன கன்று இருக்குது, நூற்றி ஐம்பது ரூபா. இது சாம்பிள் கன்று.
சாம்பிளுக்கு வச்சுக்கிறீங்க.
ஆமாம்,
ரோஸா. ஆனால் இந்த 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 மரமும் எவ்வளோ சின்ன?
இது நானூற்றம்பது ரூபா.
நானூற்றி ஐம்பது. இதெல்லாம் வெளிநாட்டு மரங்களா என்ன? பப்பாசி
பப்பாசி ரெட் வந்து நூற்றி ஐம்பது ரூபா.
எல்லாம் மலிவு விற்பனை தான் பாருங்க. இது இருபத்தி மூணாம் தேதி மட்டுமே இருப்பீங்களா என்ன?
உங்க ஆக்களை
இந்த இது என்ன பேர் இது? சூரியகாந்தி.
சூர்யா
சின்ன சின்ன சூரியகாந்தி எல்லாம் இருக்குது. இந்த வெளிநாட்டு மரங்கள் எல்லாம் இருக்குது. நல்லா.
ஆக்களை போட்டோ எடுத்துக்கிட்டாங்க.
இதெல்லாமே என்ன விலையான இது?
அது நானூற்றம்பது ரூபா.
சின்ன பூ மரம் எல்லாம் நானூற்றம்பது தானே? வெத்தலை
வெற்றிலை கண்டு நூற்றி ஐம்பது ரூபா.
நூற்றி ஐம்பது ரூபா வெத்தலை. அங்கே பாருங்க வெத்தலை. இங்கே பொன்னச்சி மரம் இருக்குது. பலாமரம்
இதெல்லாம் நூற்றி ஐம்பது ரூபா.
நூற்றி ஐம்பது ரூபா. பாருங்க பலாமரம் கன்றுகள் எல்லாம் பயந்தர மரங்களும் இருக்குது, பூ மரங்களும் இருக்குது. வடிவாக இருக்குது பாருங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா விரும்பின மாதிரி நீங்கள் வாங்கி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இங்கே அதில் வந்து இந்த ஜம்பு மரம் எல்லாம் நிற்கிது. இங்கே பாருங்க இந்த பூக்கெல்லாம் வித்தியாசமான இதுவரையில் பார்க்காத மரங்கள் எல்லாம் நிறைய மரமெல்லாம் நிற்கிது, பூ மரங்கள். சரி இங்கே பாருங்க சின்ன சின்ன பூக்கள். இங்கே பாருங்க, இது ஒரு வித்தியாசமாக இருக்குது. இதுக்கு என்ன பேர் இதுக்கு? ஆ சில்வர் டஸ்ட். இது பாருங்க சில்வர் டஸ்ட், இந்த சில்வர் கலரில் இருக்கு. எவ்வளோ இது?
சின்ன நூற்றி ஐம்பது ரூபா,
ஆ இந்த சின்னன் வந்து நூற்றி ஐம்பது ரூபா, இது நானூற்றம்பது ரூபா.
பெருசு நானூற்றம்பது ரூபா.
நல்லா பெருசாக வேறு வேணா.
ஓ, நல்லா சடைச்சி வரும்.
ஆ இது என்ன இது? இது என்ன மரம் இது?
இது வந்து பாபன் பேஸ்.
வெளிநாட்டு நாங்கள் தானே?
ஆனால் இந்த இந்த கிளைமேட்டுக்கு வரும், இந்த கிளைமேட்டுக்கு வரும்.
கிளைமேட்டுக்கு வருமோ? ஆ ஆ இந்த கிளைமேட்டுக்கு எல்லாத்துக்கும் வருமா பாருங்க. இது வந்து இந்த கோழி கொண்டை என்ன?
ஓடிக்கொண்ட
கோழி கொண்டை வடிவாக இருக்குப்பா. சார் இந்த நீல நீல பூக்கள் எல்லாம் நல்ல சின்ன சின்ன பூக்களாக இருக்குது, வடிவாக இருக்குது. இதில் நீங்கள் கிட்டத்தட்ட எத்தனை மர வகைகள் வச்சிருப்பீங்க?
அவங்களோட கிட்டத்தட்ட நிறைய வகையில் இருக்குது.
ஒரு அஞ்சூறுக்கு மேலே கூட என்ன இவ்வளோ வேணா?
அஞ்சூறுவா கூட தான் வரும். போலாம் போகலாம்.
ஆ வேறுங்க. எங்கே கிடக்கு உங்களோட கடை?
உங்களோட அவங்களோட கடை கிளிநொச்சி கிளிநொச்சி டெலிகாம் டவர் அடிக்கிட்ட
கிளி கிளிநொச்சியிலே. ஆ கிளிநொச்சி டவர் அடியில் இருக்க கடைக்கு பேர் ரேணுகா பூந்தோட்டம்.
ரேணுகா பூஞ்சோலை.
அப்படியே ரேணுகா பூஞ்சோலையில் போனீங்கன்னா அந்த கிளிநொச்சி வாழ் மக்கள் வந்து மலிவான விலையில் மரங்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
ரேணுகா பூஞ்சோலை. ம்
நிறைய மக்கள் எல்லாம் வாங்கி கொண்டிருக்கேன். இந்த எக்கச்சக்கமான பூக்களாம். ஒரு பெரிய ஒரு பூங்காக்க வார மாதிரி தாங்கடாக்கா, பூங்கா தான்.
பெரிய பூங்கா இது, பெரிய தோட்டம். இது வந்து என்ன நீலாம்பரி
நீலாம்பரியை பாருங்க, நீலாம்பரி அந்த அந்த இது மாதிரி என்ன என்ன பேர் பொன்னாங்காணி மரம் மாதிரி இருக்குடா, வடிவாக இருக்கு.
பாருங்க ஒவ்வொன்று ஒன்று.
எதை வாங்குறேன்னு தான் சிக்கலாக இருக்குது. ஏன்னாடா அவ்வளவு மரங்கள், பூமரச்சோலை. சரியோ, பெரிய ஒரு பூங்காக்க வந்த மாதிரி தான் கிடக்குது. இவ்வளோ பேர் வந்து வாங்கி கொண்டிருக்கணும்னு பாருங்க. இது பாருங்க, இதுவரையில் பார்த்ததில் எனக்கு அந்த பிடிச்ச மரம் தான் அந்த அந்த சில்வர் டஸ்ட்னு சொல்லப்படுகிறது. தான் பாருங்க, நல்ல ஒரு சில்வர் கலரில் இருக்குண்ணே, சட்டப்படி இருக்குது பாருங்க. இங்கே பாருங்க, அதில்
இது எஸ்கே கார்டன்.
எஸ்கே கார்டன் இது எல்லாமோ.
இல்ல இந்த இதோட அங்கே வேலி அடைச்சிருக்கு. அதுக்கு இஞ்சால ஃபுல்லா எஸ்கே கார்டன்.
ஆ ரைட் ரைட், அது வேறு ஏன்.
ஓ அது வேற, இது வேற.
ஆ இதில் பாருங்க, இங்கே மரங்களெல்லாம் அந்த காய்ச்சி பழுத்து நிற்கிது தானே, மிளகா கண்டுகளெல்லாம் பாருங்க.
ஓ மிளகா மலிவான விலையா?
நிறைய மக்கள் வந்து வாங்கி கொண்டிருக்கணும்.
சொல்லுங்க, உங்களுக்கு தேவையான எல்லா கண்ணும் எடுக்கலாம். தொகையாகவும் எடுக்கலாம், மலிவாகவும் எடுக்கலாம். எங்கள்கிட்ட
ஒரு அஞ்சூறு அஞ்சூறு பூ மரம் பண்ணுறா எவ்வளோ முடியும்
தொகையாக எடுக்கலாம். அஞ்சூறு இல்லை, உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அவ்வளோத்துக்கு ஏற்ற மாதிரி எடுக்கலாம்.
எடுக்கலாம்.
ஓ உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோத்துக்கு ஏற்ற மாதிரி எடுக்கலாம் எங்கள்கிட்ட.
ம்
நாங்கள் பதியம் வச்ச இனங்களும் இருக்குது, வேறு வெளி மாவட்டத்திலேருந்து கொண்டு வந்ததுகளும் இருக்குது.
கொண்டாந்தாலும் இருக்கா?
ஓ நுவரெலியா அங்கேருந்து கொண்டு வந்த சாமந்தி பூ செவ்வந்தி அப்படியான இனங்களும் இருக்குது.
ஆ மற்ற அந்த அதுகளெல்லாம் எங்கட காலநிலைக்கு வளருமோ நுவரெலியா மரம்?
நாங்கள் பதியம் பண்ணுறது பல நிலை கண்டு சொல்லி நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி இணல் கொடுத்து இல்லைன்னு சொன்னால் ஸ்ப்ரே பண்ணி அப்படி வளர்க்கக்கூடிய மாதிரின்னு சொன்னால் வளர்த்து கொள்ளலாம், பிரச்சனை இல்லை.
ஆ வளர்க்கலாம். ஆ ரைட்.
தேவையானதை வளர்த்து கொள்ளலாம்.
செம்பருத்தி எவ்வளோ அண்ணா இது?
செம்பருத்தி எல்லாம் நூறுரூவா, நூற்றி ஐம்பது ரூபா.
நூறுரூவா.
ஓ பெரிய பெரிய நல்ல பெரிய பெரிய கன்றுகள்லாம் நூற்றி ஐம்பது ரூபா.
எல்லாம் பதிய பதிவு வச்சாதானே, ஒட்டு இல்லை.
எல்லாம் பதியம் இருபத்தஞ்சி முப்பது இனங்களுக்கு மேலே இருக்குது.
ஆ
நார்மல் ஒரு நல்ல ஹைப்ரிட் செம்பருத்தியிலும் இருக்குது, தேவையான இனங்கள் இருக்குது.
சரி சரியா.
ம் ஒட்டு செம்பருத்திகள் இருக்குது.
ஒட்டு செம்பருத்தி எல்லா வகையான இனங்களும் இருக்குது.
என்னென்ன இனங்கள் வேணுமோ எல்லா இனங்களும் இருக்குது. ம்
எல்லாம் நூற்றி ஐம்பது.
சின்ன பேக்கெட்டில் எது எடுத்தாலும் நூற்றி ஐம்பது ரூபா, நூறுரூவா, இருநூற்றம்பது ரூபாய்க்கும் இருக்குது, நானூற்றம்பது ரூபாய்க்கும் இருக்குது.
ஆ
ஒட்டு செம்பருத்திகள் எல்லாம் எண்ணூறுரூவா விற்கிறோம் நாங்கள். நாங்கள் இப்போ நானூற்றம்பது ரூபா அப்படி தான் விற்கிறோம்.
ஆ ஆ இப்போ இருபத்தி மூணாம் தேதி மட்டும்தானே?
ம் நல்ல மலிவாக விற்கிறோம். ஓ அந்த டை தேதி மட்டும் விற்கிறோம். மார்கழி மாதம், கார்த்திகை மாதம், மறுநடுக மாதம்ன்றபடியே மரத்தை நடுவோம்.
ஆ மரம் நடுக மாதம் தானே.
உங்களை நம்பி தான் நாங்களும் வந்து நிற்கிறோம்.
ரைட், வாங்க வாங்க, நிறைய மக்கள் எல்லாம் வந்து வாங்குங்க. சரி, எஞ்சி பாருங்க, அலரி வகை எல்லாம் இருக்குது.
சகல விதமான சாமானும் இருக்கு.
மலிவு சகல பூங்கானி தரச்சோலை ஃப்ரூட் பிளான்ட் நர்சரி ராமநாதபுரம் கிளிநொச்சியிலிருந்து வந்து வச்சிருக்கிறேன் பாருங்க. அந்த சாடி இந்த சாடிகள் எல்லாம் வந்து வித்தியாசமாக செய்திருக்கிறேன் பாருங்க. ஆ கொடி படர்றதுக்காக படர்றதுக்கு ஏற்ற மாதிரி செய்திருக்கிறேன்.
பாருங்க இப்படி வடிவாக இருக்குன்னு பாருங்க. நிறைய மக்கள் வந்து வாங்கி கொண்டிருக்கிறோம். மக்களே நீங்களும் முந்துங்கோ, விரைவாக இந்த மரங்களை வந்து வாங்கி கொள்ளுங்கோ. இது பாருங்க, அந்த ஃபோட்டோ ஷூட் எடுக்கக்கூடிய மாதிரி அந்த ஹார்ட் ஷேப்பில் செய்திருக்கணும் பாருங்க, டெக்கரேஷன் பண்ணுற மாதிரி நல்லா இருக்குண்ணே. இந்த மக்கள் நிறைய பேர் வாங்கி கொண்டிருக்கிறேன். சாடிகள் எல்லாம் விற்பனைக்கு இருக்குது. இது பாருங்க, மாமரம் காயோட நிற்கிது பாருங்க. விளாட் காய்ச்சிருக்கு, இந்த தேசிய காய்ச்சிருக்கு. ஆனால் இந்த தேசிய எவ்வளோ இது?
என்ன தேசியம்னா தோட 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 இது மூவாயிரத்தஞ்சூறுவா வரும்.
இந்த இது காயோட நிற்கிற தோழி எவ்வளோ அது?
தேசி கடை ஹைப்ரிட் தேசி கடை மூவாயிரத்தஞ்சூறுரூவா.
மா மாமரம்
மாமரம் பெருசு மூவாயிரத்தஞ்சூறு.
காயோட மூவாயிரத்தி அஞ்சூறுரூவா. இந்த சாடிகள் இந்த விலையாக இருக்கா சொல்லுங்க.
சாரி டிஎஸ்என் இருக்குன்னா முந்நூறு முந்நூற்றம்பது அஞ்சூறு.
ஆ முந்நூறுரூவா.
டிஎஸ்என் குவாலிட்டியானது.
பெருசு அஞ்சூறுண்ணா?
ஓ ஓ இந்த
அஞ்சூறு முந்நூறு முந்நூற்றம்பது கிராம் இருக்குது.
டிஎஸ்என்னா
டிஎஸ்ஐ ஆ ஒரிஜினல் பாருங்க. ஆ பாருங்க, டிஎஸ்ஐ கம்பெனின்ட்டு.
டிஎஸ்என் இல்லை காட்டுங்க, லேபிளாக காட்டுங்க. டிஎஸ்என் குவாலிட்டி குவாலிட்டியான அந்த நான்
சின்ன சின்ன பூ மரங்கள் இதெல்லாம் வித்தியாசம். அந்த கள்ளி வகையான கள்ளிச்செடி கள்ளி வகை மாதிரி இருக்குண்ணா. ம் கருவா சைப்ரஸ் எவ்வளோக்கா? நூறுரூவா. இது பாருங்க, நிறைய பயன் தர மரங்கள் எல்லாம் இருக்குது. இது பாருங்க, பெரிய மாமரம் எல்லாம் நிற்கிது. இப்போ வந்தீங்கண்டா ரெண்டைக்கே கொண்டே இந்த மரங்கள் எல்லாம் வச்சு விடலாம். சரியோ? வேறு லெவலில் இருக்குது மரங்கள் எல்லாம். சரி பார்த்தீங்களா? ஓ நித்தி மரக்கன்று உற்பத்தி விற்பனை இல்லையா? இதே மாதிரி எல்லாம் கொய்யா மாமரம் நிறைய இருக்கா?
சீரப்பில் ஐநூறுரூவா, இது ஆயிரம் ரூபா.
மற்றது என்ன?
இந்த பிள்ளை ஆயிரம் ரூபா, அந்த பிள்ளை ஐநூறுரூவா.
ஆ அது அஞ்சூறு, இது ஆயிரம். இது கொஞ்சம் வளர்ந்துட்டானே.
இது நல்ல பிரியாணி.
இது ஆயிரம் ரூபா பாருங்க. அஞ்சூறுரூவாக்கு அங்கே இருக்கு. அஞ்சூறுரூவா. இந்த பாகல் எல்லா மரங்களும் இருக்குது. காயோட ஒன்று வந்துருக்கு நம்ம இந்த மிளகாய் செடியை
மேலே சொல்லு.
பாருங்க. அடுத்தது கரிசல் பண்ணை. இது எவ்வளோ? ஒரு அடி எவ்வளவு?
என்ன ஒரு அடி நூற்றி இருபது ரூபா ஒரு சதுரம்.
ஒரு சதுர அடி நூற்றி இருபது ரூபா. இது பாருங்க, அந்த
இப்போ பத்து சதுர அடி ஒரு ரோடில் இருக்குது ஆயிரத்தி இருநூறு.
ஆயிரத்தி இருநூறுவா பாருங்க. கரிசல் பண்ணை கொட்டும் மடை மலையிலே நிறைய மக்கள் வந்து கொண்டிருக்கிறோம். சரியான மழை அடித்து கொண்டிருக்குது. சரியோ? சரியான தண்ணி, இப்போ சரியான மழை அடிக்குது. இவ்வளோ வீடியோ. அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்க. மறக்காமல் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க.